ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகேந்திரபுரம் தேவநாதாச்சாரியார், சேஷாத்ரி, கப்பியாம்புலியூர். 28/7/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு ஆண்டாள் திருநக்ஷத்திரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் சேவிக்க முடியாதவா ஆத்திலிருந்தே ஆண்டாளுடைய ஸ்லோகங்களை சொல்லி ஆண்டாளுக்கு விசேஷமான நைவேத்தியங்கள் அமுது செய்து ஸ்லோகங்களை, ஆண்டாளுடைய திவ்ய ஸ்லோகங்களை, பாசுரங்களை சேவிக்கலாம். ஆண்டாளுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற இந்த ஸ்லோகங்களை சொல்லி ஆண்டாளை சேவிக்குமாறு அடியேன் பிரார்த்திக்கிறேன். நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் ஆடினே வேங்கடவர்க்கென்னை விதியென்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அல்லினாள் தாமரை மேல் ஆரணங்கினின் துணைவி மல்லி நாடாண்ட மடமையில் மெல்லியலாள் ஆயர்குல வேந்தனாகத்தாள் தென்புதுவை பேயர் பயந்த விளக்கு. ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் பிரபந்த பாசுரத்தில் ஒரு பாசுரம் ஆண்டாளை பற்றி, அதையும் சேவிக்கலாம். வேயர் புகழ் வில்லிப்புத்தூர் ஆடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணுசித்தன் தூய திருமகளாய் வந்து அரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுறுத்த தையுறு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. இது போலவே ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் கோதாஸ்துதி ஆண்டாளை பற்றி அந்த ஸ்லோகத்தையும் சேவிக்கலாம்.
ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலாமிவான்யாம் கோதாமனன்யசரணச்சரணம் பிரபத்யே. சதமகமணிநீலா சாருகல்ஹாரஹஸ்தா ஸ்தனபரணமிதாங்கி சாந்திரவாத்சல்ய சிந்து அலக வினிகித அபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாத விலசதி ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ. எடுக்கு எல்லாத்தையும் முடிக்கிச்சே ஆண்டாளுடைய வாழி திருநாமம் சேவிக்கலாம். திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கும் பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.